திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளல் பெருமான் அருளிச் செய்த கீர்த்தனை வருவார் அழைத்து வாடி. ராகம் சாருகேசி, ஆதிதாளம். வருவார் அழைத்து வாடி வடலூர் வட திசைக்கே வருவார் அழைத்து வாடி வடலூர் வட திசைக்கே வந்தால் பெறலாம் நல்ல வரமே நல்ல வரமே. திருவார் பொன்னம்பலத்தே திருவார் பொன்னம்பலத்தே செழிக்கும் குஞ்சித பாதர். திருவார் பொன்னம்பலத்தே செழிக்கும் குஞ்சித பாதர். சிவசிதம்பரபோதர் தெய்வ சபாநாதர். சிவசிதம்பரபோதர் தெய்வ சபாநாதர். வருவார் அழைத்து வாடி வடலூர் வட திசைக்கே வந்தால் பெறலாம் நல்ல வரமே நல்ல வரமே. சிந்தை கழிக்க கண்டு சிவானந்த மது உண்டு தெளிந்தோரெல்லோரும் தொண்டு செய்ய பவுரி கொண்டு இந்த வெளியில் நடமிட துணிந்தீரே அங்கே. இந்த வெளியில் நடமிட துணிந்தீரே அங்கே. இதைவிட பெருவெளி இருக்குதென்றால் இங்கே. இதைவிட பெருவெளி இருக்குதென்றால் இங்கே. வருவார் அழைத்து வாடி வடலூர் வட திசைக்கே வந்தால் பெறலாம் நல்ல வரமே நல்ல வரமே. இடுக்கில்லாமல் இருக்க இடமுண்டு நடம் செய்ய. இடுக்கில்லாமல் இருக்க இடமுண்டு நடம் செய்ய. இங்கம் பலமொன்றங்கே எட்டம் பலமுண்டைய ஒடுக்கில் இருப்பதென்ன ஒடுக்கில் இருப்பதென்ன உளவு கண்டு கொள்வீரென்னால். ஒடுக்கில் இருப்பதென்ன உளவு கண்டு கொள்வீர் என்னால் உண்மை இது வஞ்சமல்ல உன்மேலான என்று சொன்னால் உண்மை இது வஞ்சம் அல்ல உன்மேலானை என்று சொன்னால் வருவார் அழைத்து வாடி வடலூர் வட திசைக்கே வந்தால் பெறலாம் நல்ல வரமே நல்ல வரமே. மெல்லியல் சிவகாம வல்லியுடன் கழித்து மெல்லியல் சிவகாம வல்லியுடன் கழித்து விளையாடவும் எங்கள் வினையொடவும் ஒழித்து மெல்லியல் சிவகாம வல்லியுடன் கழித்து விளையாடவும் எங்கள் வினையொடவும் ஒழித்து எல்லையில் இன்பம் ஆ எல்லையில் இன்பம் தரவும் நல்ல சமயம்தான் இது. எல்லையில் இன்பம் தரவும் நல்ல சமயம்தான் இது. இங்கும் அங்கும் நடமாடி இருக்கலாம் என்ற போது இங்கும் அங்கும் நடமாடி இருக்கலாம் என்ற போது வருவார் அழைத்து வாடி வடலூர் வட திசைக்கே வந்தால் பெறலாம் நல்ல வரமே நல்ல வரமே. திருச்சிற்றம்பலம்.